ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் முப்பத்தி மூன்றாவது சங்கீதம் இருபத்தி இரண்டாவது வசனம். கர்த்தாவே, நாங்கள் உம்மை நம்பி இருக்கிறபடியே உமது கிருபை எங்கள் மேல் இருப்பதாக. ஆம் தேவ ஜனமே, ஒவ்வொரு நாள் காலையிலையும் அதிகாலையிலையும் நாம் கரங்களை விரித்து கேட்க வேண்டியது அவருடைய கிருபை நம் மீது தங்கும்படியாக. அவருடைய கிருபை மாத்திரம் நம் மீது இல்ல இல்லை என்று சொன்னால், அவருடைய இரக்கங்களை நாம் இதோ மிஸ் பண்ணுகிறவர்களாய் இருந்தால் என்ன நடக்கும்? நாம் நடக்கிற பாதையிலே கூட கல்லிடறி கீழே விழுந்து விடுகிறவர்களாய் மாறிவிடுவோம். ஆம் தேவ ஜனமே, தேவனுடைய பாதையிலே தேவனுடைய வசனத்திலே நாம் நடக்கும் பொழுது பிசாசானவன் நமக்கு நிறைய தடை கற்களை கொண்டு வந்து விட்டு தேவனை விட்டு விலகிச் செல்லுகிற ஒரு மனுஷனாக மனுஷியாக நம்மை மாற்றி விடுவான். எனவே தேவ ஜனமே, ஒவ்வொரு நாள் அதிகாலையிலும் உங்கள் கரங்களை விரித்து கேளுங்கள், அப்பா உங்க கிருபை எங்கள் மீது இருப்பதாக என்று சொல்லி. கிருபை இழந்த இதோ அநேகரை போல நாமும் மாறாதபடிக்கு ஆதாம் இதோ தேவ சமூகத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த ஆதாம், அவர் படைத்த ஏதேன் தோட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த ஆதாம், அப்பா இதோ என் மனைவியாகிய ஏவாள் இந்த பழத்தை சாப்பிட சொல்லுகிறாளே, சாப்பிடட்டா, உங்களுடைய இரக்கத்தை என் மீது காட்டுங்கள் என்று சொல்லி இருந்தால் அன்றைய நாள் ஆசீர்வாதமாக இருந்திருக்கும். அவனும் அந்த பழத்தை சாப்பிட்டிருக்க மாட்டான். ஆனால் தேவ ஜனமே, என்ன நடந்தது? கிருபையை தக்க வைத்துக் கொள்ளாமல் அவன் போய்விட்டதுனாலே ஆபேலை இழந்து போகிறவனாய் இருக்கிறான். காயின் அலைந்து திரிகிறவனாய் மாறிவிடுகிறான். இன்றைக்கும் கர்த்தருடைய கிருபை ஆயிரம் தலைமுறைக்கும் அவர் கிருபை பாராட்டுகிற தேவனாய், இரக்கம் காட்டுகிற தேவனாய் இருக்கிறார். அந்த ஆயிரம் தலைமுறைக்கும், உங்களுடைய ஆயிரம் தலைமுறைக்கும் சொத்துக்களை நீங்கள் சேர்த்து வைக்க வேண்டாம், கர்த்தருடைய கிருபையை சேர்த்து வையுங்கள். அதற்கு பெற்றோராகிய நாம் கரங்களை விரித்து தேவ சமூகத்திலே கேட்போம், அப்பா உங்க கிருபை எங்கள் மீது இருப்பதாக. கேட்கிறவனுக்கு அவர் கொடுக்கிறவராய் இருக்கிறார். அவருடைய இரக்கம் நம் மீது இல்லை என்றால் ஒரு நிமிஷம் கூட இந்த உலகத்திலே நாம் வாழ முடியாது என்பதை நினைத்து இந்த நாளை தொடங்குங்கள். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக உங்க கிருபை எங்கள் மீது இருப்பதாகன்னு சொல்லி ராஜா நாங்கள் கெஞ்சி மன்றாடுகிறோம் சுவாமி. இந்த அதிகாலையிலே உங்க கிருபை எங்களை காண பண்ணுங்க ராஜா. உங்க கிருபை எங்களை வழி நடத்தட்டும், உங்கள் கிருபை எங்கள் குடும்பங்களை பாதுகாக்கட்டும் என்று சொல்லி ஜெபித்து இந்த நாளை தொடங்குகிறோம். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.